என்னைய பேச அழைப்பு கொடுத்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி. அஞ்சு நிமிஷம். எனக்கு ஊர் வண்டி மாநகரம், தனுஷ்கோடி, காயல்பட்டத்தில் நாற்பத்தெட்டு வருஷம் கோழி வித்துக்கிட்டு வரேன். மிகவும் தான தர்மம் கூடுதலாக பண்ணி கொண்டு இருக்கிறீர்கள் நீங்கள். இதுக்கு உங்க குரான்ல என்ன சொல்லுது?
அதாவது முஸ்லீம்கள் வந்து தான தர்மத்தை அதிகமாக செய்கிறீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அது இன்னும் சொல்ல போனால் அது நிறைய பேர் கூட உங்களுக்கு எல்லாம் தெரியாது. முஸ்லீம்கள் செய்யக்கூடியது ரொம்ப அதிகமாக செய்கிறோம். தான தர்மங்களை பொறுத்த வரைக்கும் மற்ற சமுதாயத்துக்கு முஸ்லீம்களோட நெருக்கமான பழக்கம் இல்லாததுனால அது அவங்களுடைய தான தர்மம் ஒரு அளவுக்கு தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது. கணக்கு வழக்கு இல்லாமல் தான தர்மங்கள்லாம் செய்கிறோம் நிறைய. ஒரு முஸ்லீம் ஒருத்தர் ஒரு செல்வந்தராக இருந்தார்னு சொன்னால் அவரை சார்ந்து உள்ளவருடைய உறவினர்கள்லாம் கஷ்டப்பட மாட்டாங்க. எல்லாருடைய நல்லது கெட்டதெல்லாம் சுமந்துக்கிடுவாங்க. எங்கள் சமூகத்தில் பொறுத்த வரைக்கும் நான் ஒரு வசதி உள்ளவன்னு சொன்னேன் ஆனால் என்னை என்னுடைய குடும்பத்தில் ஒரு முப்பது நாற்பது ஏழைகள் இருந்தாருன்னு வைங்களேன், அவங்க வந்து கஷ்டப்படாத அளவுக்கு என்னால் இயன்ற அளவுக்கு உதவி செய்து எல்லாத்தையும் பொருளாதாரத்தை வச்சு மட்டும் நான் கணக்கு பண்ண மாட்டோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இது எங்கள் மதத்தினுடைய அடிப்படை என்னன்னு கேட்டால், இப்போ கடவுளை வணங்குறோம்ல, கடவுளை மற மனிதனை நினை நினைன்னு சொல்லுவாங்க பகுத்தறிவாளர்கள்லாம். நீ வந்து மனுஷனை நினைக்கிறதா இருந்தால் கடவுளை மறந்துரு, கடவுளை மறந்தா தான் நீ மனுஷன் நினைக்க முடியுமாங்க. எங்க மார்க் என்ன சொல்லப்படுதுன்னா, கடவுளை நல்லா நினைச்சேன்னு சொன்னா நீ மனுஷனை மறக்க மாட்ட. கடவுளை கரெக்டா நினைச்சோம்னு சொன்னா மனிதனுக்கு செய்கிற எல்லா உதவிகளுமே கடவுளுக்கு செய்கிற நல்லறம் அப்படின்னு எங்க மார்க்கம் சொல்லுகிறது. எந்த அளவுக்கு சொல்லுதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் எங்களுக்கு சொல்றாங்க, நியாய தீர்ப்பு நாள் மறுமை நாள் ஒன்று இருக்கிறது. உலகத்தையெல்லாம் அழித்த பிறகு கடவுள் அனைவரையும் திரும்ப உயிராக்கி விசாரிப்பார். அந்த ஒரு கடவுள் நீங்க நம்பிட்டீங்கன்னா சின்ன விஷயம். கடவுள் யார் என்பது ஒண்ணுமில்லாத படைச்சார, அப்படி ஒரு சூப்பர் பவர் கடவுளை நம்புறவங்களுக்கு வந்து இது சின்ன விஷயம். கடவுள் திரும்ப படைப்பார் என்பது வந்து சின்ன விஷயம். ஏன்னா முதல் தர படைக்கிறது எப்பவுமே கஷ்டம், ரெண்டாவது தர படைக்கிறது ஈஸி தானே. இதை ஃபர்ஸ்ட் செய்யணும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான், அப்புறம் ஊத்தி ஊத்தி எடுக்கிறான், மோல்டு பண்ணிட்டான்னா என்ன செய்வான், ஈஸியா எடுத்துடலாம். அப்ப ஒண்ணுமே இல்லாம இருக்கும்போது நம்மளை எல்லாம் படைத்திருக்கிற ஒரு கடவுள் நம்ம மாடல் எல்லாம் பார்த்த பிறகு திரும்ப படைக்கிறது லேஸ், அதோட ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னான். அப்ப இந்த கடவுள் எல்லாத்தையும் திரும்ப எழுப்பி நம்ம இந்த உலகத்துல எப்படி வாழ்ந்தோமோ அதுக்கு தகுந்தவாறு தண்டனையோ பரிசோ கொடுப்பாரு. அது நிரந்தரமா இருக்கும், அழிவு இருக்காது, மரணம் இருக்காது. அந்த மாதிரி கொடுக்கக்கூடியதுக்கு பேர் என்னது? மறுமை என்று நாங்கள் நம்புகிறோம். மறுமை வாழ்க்கைன்னு நம்புகிறோம். இந்த மறுமை வாழ்க்கையில ஒருத்தனை கடவுள் விசாரிப்பார். ஒரு பணக்காரனை கூப்பிடுவார். கூப்பிட்டு என்ன செய்வாரு? ஏன்பா உனக்கு நான் நிறைய செல்வத்தை தந்திருந்தேனே, தந்திருக்கும் போது எனக்கு குளிரா இருக்குன்னு உன்ட்ட வந்து கேட்டனே, எனக்கு ஏன் நீ ஒரு போர்வையை தரல அப்படின்னு கடவுள் கேட்பார். யார்கிட்ட? மனுஷன்ட்ட. நபிகள் நான் இதை சொல்றாங்க. மனுஷன் என்ன சொல்லுவான்? உனக்கு குளிரா, நீ எப்ப என்கிட்ட வந்த, நான் எப்ப இல்லைன்னு சொன்ன அப்படின்னு இவன் கேட்பான். அப்ப கடவுள் சொல்லுவாரு, அன்னைக்கு ஒரு ஏழை குளிர்ல நடுங்கிட்டு இருந்தானே, அவனுக்கு நீ போர்வையை கொடுத்திருந்தால் எனக்கு கொடுத்ததாக நான் எடுத்திருப்பேன், அவனுக்கு கொடுப்பதுதான் எனக்கு கொடுப்பது அப்படின்னு கடவுள் சொல்லி என்ன செய்வாரு, அவனுக்கு புரிய வைப்பார். அதே மாதிரி கேட்பார் ஒருத்தன், ஏன்டா பசிக்குன்னு சோறு கேட்டு தான் நான் வந்தேன், ஒரு வாய் கஞ்சி ஊத்துனியா அப்படின்னு கடவுள் கேட்பாரு. அவன் என்ன செய்வான், கடவுள் உனக்கு பசியா, உனக்கு கஞ்சியா, நீ என்கிட்ட வந்தியா, நான் இல்லைன்னு சொன்னா அப்படின்னு கேட்பான். அப்ப கடவுள் என்ன சொல்லுவாரு, அடே ஒரு ஏழை பசியோட துடிச்சிட்டு உன்ட்ட வரல, இத்தனை அது வந்தான்ல, நீ விரட்டி அடிச்சே இல்லையா, அவனுக்கு ஒரு வேளை சாப்பாடை போட்டிருந்தேன்னு சொன்னா அது எனக்கு கொடுத்ததாக நான் எடுத்திருப்பேன். அப்ப இஸ்லாமிய கோட்பாடு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, பொருளாதாரம் சம்பந்தமாக செய்கிற நல்லறங்கள் மனிதனுக்கு செய்தால் அது கடவுளுக்கு செய்தது. ஆலயங்கள் கட்டுவதை விட மக்களுக்கு உதவுவது சிறந்தது. குடிசையிலோட ஆலயத்தை கட்டிக்கலாம். தேவையுள்ள மக்களுக்கு சோறு போடுவது என்பது அது உயர்ந்தது. இஸ்லாத்திலே மிகச் சிறந்த செயல் எது அப்படின்னு கேட்கும்போது நபிகள் நாயகம் ஃபர்ஸ்ட் சொல்றாங்க, பசித்தோருக்கு உணவளிப்பது. இஸ்லாத்திலே சிறந்த செயல் எதுன்னு கேட்கும் பொழுது என்ன செய்யறாங்க நபிகள் நாயகம், பசித்தவருக்கு உணவளித்தல். இப்படி மனுஷனுக்கு உதவி செய்தால் தொழுகை நடத்துறாங்கல்ல அந்த நன்மை கிடைக்கும், நோன்பு வைக்கிறாங்கல்ல அந்த நன்மை எங்களுக்கு கிடைக்கும். இப்படி நம்புற காரணத்தினால் இந்த தான தர்மங்கள் செய்யும் பொழுதெல்லாம் இது கடவுளிடத்தில் எங்களுக்கு மறுமையில் பரிசை பெற்று தரும். இப்படி நம்பிக்கை ஊட்டின காரணத்தினால நான் ஒரு ஆளு கொடுக்கிறேன்னு சொன்னா அவன் யார வேணா இருந்துட்டு போறான், இவன் எனக்கு நன்றி கெட்டவனா கூட இருந்துட்டு போறான், இதை நான் கொடுத்தால் எனக்கு கடவுள் கூலி தருவாரு, இதுக்கு கூலி அங்கே. இப்படி நினைச்சு பாருங்க, தர்மம் தன்னால வந்துடும். நாம செய்கிற எந்த ஒரு நல்லறத்துக்குமே கடவுள்கிட்ட நம்ம மனுஷன்ட்ட செஞ்சா எதிர்பார்ப்போம்ல, இவனுக்கு செய்யறோம், இவன் நேற்று எனக்கு செஞ்சானா அப்படின்னா கொடுக்க மாட்டீங்க. இன்னைக்கு செய்யறோம், நாளைக்கு இவன் நன்றி செலுத்துவானா, கொடுக்க மாட்டீங்க. இதை நினைக்காம இவன் யாரோ இருந்துட்டு போறான், நான் இவனுக்கு கொடுக்கிறேன், இதுக்குரிய பரிசு கடவுள் தருவார். இப்ப தான தர்மம் அதிகரிக்குமா அதிகரிக்காதா? இப்படி நம்ம ஏழைகளுக்கு கொடுப்பதையெல்லாம் கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, இதற்கெல்லாம் நமக்கு கூலி தருவாருன்னு நினைச்சு பாருங்க. தான தர்மம் தன்னால பெருகிடும், எல்லா சமுதாயத்திலும் அப்படி வந்துடும். அதனால் தான் முஸ்லிம்கள் அதிகமாக தான தர்மம் செய்கிறார்னு கேட்கிற காரணம், இந்த நம்பிக்கை சின்ன வயசுல எங்களுக்கு ஊட்டப்பட்டுருது. அதனால எந்த தர்மம் செய்யறா இருந்தாலும் மக்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்க கூடாது, அதனுடைய கூலியை இறைவன்ட்ட எதிர்பார்ப்போம்.